என் மனதில் இடம்பிடித்த ஆசிரியை திருமதி கோமதி சங்கரன். ஆசிரியர் திருமதி கோமதி சங்கரன் அவர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். ஆசிரியர் கோமதி அன்பானவர், கண்டிப்பானவர். அவர் அறிவியல் பாடம் போதிக்கின்றார். அவர் எனக்கு தெரியாத பாடங்களை சொல்லிக் கொடுப்பார். அவர் எனக்கு பள்ளியில் நிறைய ஊக்கமளிப்பார். ஆசிரியர் கோமதி மற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார். ஆசிரியர் கோமதி பாடங்களை எளிதான வழியில் சொல்லிக் கொடுப்பவர். ஆசிரியர் மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து உதவி என்றால் முதல் முதலாக கை கொடுக்கும் நட்புணர்வு கொண்டவராகவும் இருக்கின்றார். அவருக்கு பிடித்த வண்ணம் பச்சை நிறம். அவருக்கு பிடித்த பாடம் அறிவியல். என் ஆசிரியரின் பொழுதுபோக்கு புத்தகம் படிப்பதாகும். ஆசிரியர் கோமதியை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆசிரியர் கோமதி 100 ஆண்டு காலமாக வளமாக வாழ வேண்டுகிறேன். இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹரிணி அசோக் தேசிய வகை கங்கார் புலாயிலிருந்து கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அவருக்கு நன்றி.